ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷம் 4வது அதிகாரத்திலே இந்த 2வது வசனத்திலே அவர் 40 நாட்கள் உபவாசம் இருந்தார், வனாந்திரத்திலே இருந்தார் என்று வாசிக்கின்றோம். இஸ்ரவேல் மக்களுடைய ஒரு பழக்க வழக்கமானது அவர்கள் எண்களிலே இந்த 40 என்பது மிக முக்கியமான ஒரு எண்ணாக இஸ்ரவேல் மக்கள் கடைபிடித்துக் கொண்டு வருகிறார்கள். அது நம்முடைய வேதமும் அதற்கு ஆதாரமாய் சொல்கிறது. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நீங்கள் வாசிக்கின்ற பொழுதே அங்கு நோவாவின் காலத்திலே 40 நாட்கள் இரவும் பகலும் மழை பெய்தது என்று வாசிக்கின்றோம். இந்த 40 நாட்கள் மழை பெய்தபடியினாலே எல்லா மிருகங்களும் அழிக்கப்பட்டது. ஒரு கேள்வி, தண்ணிக்குள்ள இருக்கிற மீன்கள்லாம் செத்துருக்குமா செத்துருக்காதா? நோவாவுக்கு மிக தெளிவாய் சொன்னாரு, எல்லாத்துலயும் சுத்தமானது எத்தனை ஜோடி? ஒரு ஜோடியா, ரெண்டு ஜோடியா, 7 ஜோடியா? அசுத்தமானது. அதுல ஒரு முக்கியமான ரகசியம் சொல்லிடுறேன் பாருங்க. நல்லது சீக்கிரமா அழிஞ்சு போகும், கெட்டது வேகமா வளரும். ஒரு பாம்பு 1000 முட்டைகளை போடுமா, அது குட்டி போட்ட உடனே டக்கு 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 டக்குன்னு அந்த முட்டைகள்லாம் குஞ்சு கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருமா. தண்ணிக்குள்ள இருந்த மீன் கூட செத்து போகும், ஏனென்றால் அது விஷமாக மாறிவிடுகிறது. அப்ப 40 நாட்கள் ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்கின்ற வழியிலே அழியாது கூட அழிந்து விடும். ஆனால் பாதுகாக்க வேண்டியதும் பாதுகாக்கப்படும். எனவே முதலாவது நோவாவின் காலத்திலே, இரண்டாவதாக யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் எழுதிக் கொள்ளுங்கள். மோசே சீனாய் மலையிலே 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். 40 நாட்கள் உபவாசமாக இருந்தார். இரண்டாவது பகுதி. மூன்றாவது நம்பர்ஸ் எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் வாசிக்கின்ற வழியிலே இஸ்ரவேல் மக்கள் அந்த எகிப்திலிருந்து கானானுக்கு செல்லுகின்ற வழியிலே கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாதபடியினாலே, விசுவாசியாதபடியினாலே 40 ஆண்டுகளாக கடந்து செல்லும்படியாக கர்த்தர் அவர்களை மலையை சுற்றி போக செய்தார். அடுத்தபடியாக யோசுவா 5ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிக்கின்ற வழியிலே அங்கு இந்த 40 ஆண்டுகள் எதற்காக சுற்றித்திருந்தார்கள்? காரணம் என்னவென்றால் விசுவாசியாதவர்களை அழித்தாராம். ஒன்று விசுவாசியாதவர்களை அழித்தார், மற்றொன்று நியூ ஜெனரேஷன் அங்கு உருவாகும்படியாக கிருபை செய்தார். தொடர்ந்து யோனா 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிக்கின்ற வழியிலே யோனா என்ன சொல்றாரு? நினிவே 40 நாட்களிலே அழிக்கப்பட்டு போகும் என்று அவர் பிரசங்கிக்கின்றார். கடைசியாக மத்தேயு 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே இயேசு வனாந்திரத்திலே உபவாசம் இருந்தார். இதுதான் 40 நாட்கள். கத்தோலிக்க திருச்சபையில பாத்தீங்கன்னா நல்லா சாம்பலை வாரி பூசிக்கின்னு வருவாங்க.
அது எந்த சாம்பல்னா, இந்த குருத்தோலை ஞாயிறு நம்ம ஓலை கொடுப்போம் பாருங்க, இதெல்லாம் வீட்டுல கொண்டு போய் மாட்டி வச்சிருப்பாங்க. இன்னைக்கு கொண்டு வந்து அதை போட்டு எரிச்சு அந்த சாம்பலை தூக்கி பூசிப்பாங்க. அது அவருடைய வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பதாக நம்புகின்றார்கள். இது வேதத்திலே எந்தெந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது? ஏசாயா 61ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிக்கின்ற பொழுது அங்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை ஆண்டவர் நமக்கு தருகின்றாராம். இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னால் சாம்பல் போட்டுக்கலாம். இப்ப இயேசு கிறிஸ்து வந்து மரித்து எனக்காக ஜீவனை கொடுத்து உயிர் தெழுந்து விட்டார். இனி நமக்கு என்ன தேவை இல்லைங்க? சாம்பல் தேவையில்லை. எனவே இந்த சுவிசேஷத்தை நீங்கள் அவர்களுக்கு சொல்லலாம். தொடர்ந்து எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசிக்கின்ற பொழுது சாம்பல் பரிசுத்தப்படுத்துமானால் என்று அங்கு வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே பலி செலுத்தி அந்த அக்னியிலே அவைகளை அழித்த பின்பதாக அந்த சாம்பல் அது பரிசுத்தப்படுத்துகிறதாம். எப்படி ரத்தத்தை தெளிக்கிறார்களோ அதை போல கடாரியின் சாம்பலானது பரிசுத்தப்படுத்துமானால் அதை காட்டிலும் மேலான கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை எல்லா விதத்திலும் பரிசுத்தப்படுத்தும்.